ஓம் சாந்தி. எல்லோரும் குஷி குஷியாக இருக்கிறீங்களா? எல்லா முஸ்லீம் சகோதர சகோதரிகளுக்கும் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் நான்காவது அத்தியாயம், குரானில் நான்காவது அத்தியாயத்தில் 138வது வசனத்தில் பார்க்க போகிறோம். நபியே, வேஷதாரிகளாகிய முனாஃபிக்குகளுக்கு நிச்சயமாக துன்புறுத்தும் வேதனை உண்டென்று நீர் அவர்களுக்கு நன்மாராயம் கூறுவீராக. ஸோ முனாஃபிக்குகள் அப்படின்னா வேஷதாரிகள், நயவஞ்சகர்கள், துரோகிகள், இந்த மாதிரி நிறைய அர்த்தம் வருது. ஸோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, முஸ்லீம் மாதிரியே இருந்து கொண்டு தோற்றத்தில் முஸ்லீம், புர்கா போடுவாங்க, தாடி வச்சுருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் உண்மையிலே குரானில் சொன்னது மாதிரி நடக்க மாட்டாங்க. ஸோ அவங்க எல்லாம் முனாஃபிக்குகள். அவர்களுக்கு நிச்சயமாக நோவினை தரும் வேதனை உண்டு என்று நற்செய்தி கூறுவீராக நயவஞ்சகர்களுக்கு அப்படின்னு இன்னொரு டிரான்ஸ்லேஷனும் சொல்லுது. ஸோ இது இன்னும் ஈஸியாக புரியுது இல்லையா? பயங்கரமான வலியை கொடுக்கக்கூடிய, நோவு கொடுக்கக்கூடிய வேதனை உண்டு அல்லாவை ஏமாத்துறதுனால. ஸோ குரானில் ஏற்கனவே அல்லாஹ் சொல்வதை நீங்கள் கேட்காதனால அல்லாவுக்கு எந்த விதமான நஷ்டமும் இல்லை, உங்களுக்கு தான் நஷ்டம் அப்படின்னு இருக்கும். பைபிளில் கூட அதே மாதிரி சமீபமாக பார்த்தேன், இதே மாதிரியே வரும். நீ கடவுள் சொல்கிறத கேட்கலனால கடவுளுக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது அப்படின்னு யோபுவை பார்த்து எலிகு அப்படிங்கிறவன் சொல்லுவான். ஸோ அதே தான் இங்கேயும் இல்லையா? கடவுள் கொடுத்த வழிக்கு விரோதமாக நீ நடந்தனா நஷ்டம் உனக்கு தான், கடவுளுக்கு கிடையாது. ஸோ பயங்கர வேதனை இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இது குரான் முஸ்லீம்களுக்காக சொல்லப்பட்ட விஷயம். இதே மாதிரியே உள்ள பிரம்மகுமாரிகள் ஞானம் பார்த்திங்க அப்படின்னா, கடவுள் சொல்கிறது மெயினாக இங்கே காமம் மிகப்பெரிய எதிரி. கரிமீன் அதெல்லாம் கூட அப்புறம்தான், முதல்ல காமம் அது இருக்கக்கூடாது. அது எதனால் வருதுன்னா உடலை பார்க்கறதுனால வருது. ஸோ உடலை பார்க்காமல் ஆத்மாவை பாருங்கள். ஆத்மா உயிர், அது புறமத்தில் நட்சத்திரமாக ஜொலிக்கினால் தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அந்த ஆத்மா தான் நான் ஒன்று ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்க்கணும். முடிந்த அளவுக்கு இறைவனை நினச்சிக்கிட்டே இருக்கணும். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஸோ அவரை தான் அல்லான்னு முஸ்லீம்களும், பரமபிதான் கிறிஸ்தவர்களும், சிவன் இந்துக்களும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருத்தர் தான்.
ஸோ அவரை நினைக்க நினைக்க உங்களையும் ஆத்மா நினச்சி, உடலே எனக்கு கிடையாது, நானும் ஒளி என் அப்பாவும் ஒளி அப்படின்னு நீங்கள் நினைக்க நினைக்க தான் ஆத்மாவுக்குள்ளே சக்தி வரும். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்துலேருந்து புத்தி விலகும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதுதான் மெயின். இறைவனையே சதா நினைவு பண்ணிகிட்ருக்கணும், உடலை பார்க்கக்கூடாது, ஆத்மாவைத்தான் பார்க்கணும் அப்படின்ட்டு. ஸோ எந்த ஆத்மாவை பார்த்தாலும் அது கடவுளுடைய குழந்தை, என்னுடைய சகோதரன், பாய் பாய் அப்படிங்கிறது ஞாபகம் வரும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறார். இந்த பயிற்சியை பண்ணலைன்னா என்ன ஆகும்? ஸோ இங்கே முனாஃபிக்குன்றது பிரம்மகுமாரிகள் ஞானத்தின்படி முனாஃபிக்குன்றது இறைவன் சொல்வதை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல், நானும் பிரம்மகுமாரின்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன், ஆனால் இச்சையாக பார்க்குறேன், காமத்தை தூண்டக்கூடிய ஏதோ ஒன்று பார்க்குறேன், கேட்குறேன், பேசுகிறேன். ஸோ இவர்கள் எல்லாமே துரோகிகள்னு கடவுள் சொல்கிறார். இவர்களுக்கு தண்டனை உண்டு. இப்படி பண்ணுறதுனால தண்டனை கிடையாது. ஏற்கனவே நிறைய பாவம் செஞ்சுருக்கிறீங்க, அந்த பாவத்திலேருந்து வெளியில் வர்றதுக்கு தான் உடலை பார்க்காமல் ஆத்மாவை பாருங்கள். ஏன்னா உடலை பார்க்கும் பழக்கம் வரும்போது தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் வருது. கடந்த 2500 வருடமாகத்தான் இது வந்திருக்குது. சாத்தானுடைய ராஜ்யம் கடந்த 2500 வருடம். அதுக்கு முன்னாடி இந்த பூமி சொர்க்கமாக இருந்தது. அங்கே காம, கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்னா என்னன்னே தெரியாது. அந்த நிலை இப்போ வரணும்னு கடைசி பிறவியில் மட்டும்தான் கடவுள் வந்து சொல்கிறார். இது வரைக்கும் ஃப்ரீயாக விட்டுட்டார். இப்போ ஏன் சொல்கிறாருன்னா சொர்க்கத்துக்கு போக போகிறோம், உலகம். ஸோ உலக அழிவு கண்ணு முன்னாடி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், அங்கங்கே நிலச்சரிவு என்னென்னமோ நடக்குது. ஸோ அங்கே போகிறதுக்கு அங்கே எல்லோரும் ஆத்மான்ற உணர்விலே இருப்பாங்க. அந்த உணர்வுக்கு நீங்கள் வரணும். அதற்கு என்னை நினைக்க நினைக்க ஆத்மாவுக்கு அந்த சக்தி கிடைக்கும். ஸோ என்னை மட்டுமே நினைவு செய்யுங்க, நான் சொல்வதை மட்டுமே கேளுங்கள் அப்படின்னு கடவுளுடைய நேரடி ஞானம் பிரம்மகுமாரிகள் மூலமாக கிடைக்குது. அதில் கடவுள் சொல்கிறார். ஸோ அது 138. ஸோ அந்த செய்தியும் நாம் சொல்கிறோம். ஏன்னா கடைசியில் வந்து உலகம் அழியும் பொழுது அந்த பற்று, கோபம் இதெல்லாம் வந்து பயங்கரமாக வர்ற மாதிரி சம்பவம் நடக்கும். ஆனால் மெயினாக பற்று வந்து மிகப்பெரிய எதிரி. குடும்பத்தின் மீது பற்று, ஜாதி மீது, மதத்தின் மீது, மொழியின் மீது, இனத்தின் மீது, இந்த மாதிரி நிறைய பற்று இருக்கு இல்லையா? ஸோ எந்த பற்று இருந்தாலும் கடைசியில் நீங்கள் நம்மளை வந்து கோபம் வர வச்சிடும். அதனால் மிகப்பெரிய விளைவு ஏற்பட்டுடும். ஸோ அதில் வந்து தப்பிக்கிறதுக்கு தான் இறைவன் சொல்கிறார், இறைவனை தவிர உனக்கு யாரும் இல்லைன்னு புரிஞ்சுக்கோ. அப்படின்னா குடும்பத்தை விட்டுட்டு போகிறதில்ல, குடும்பத்தெல்லாம் பார்த்துக்கோ, ஆனால் அவங்க என்னுடையவர்கள் கிடையாது. அவர்களுக்குரிய கடமை செய்வேன், ஆனால் என்னுடையவர்கள்ன்ற உணர்வு இருக்காது. அப்போ அவர்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா சொல்லுன்னு அந்த கோபம் ஏறுது பாருங்கள். அப்படி சின்ன சின்ன பிரச்சனையில் தானே இப்போ சிரியாவில் பார்த்தீங்கன்னா 2 குழந்தைங்களை அரசாங்கம் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக அந்த குழந்தைங்க 10th படிக்கிற பசங்கன்னு நினைக்கிறேன், ஏதோ போர்டில் எழுதுனது கண்டுபிடிச்சி அரசாங்கம் விட்டுட்டு போய் அடித்து சாகடிச்சிட்டாங்க.
ஸோ உடனே அந்த குழந்தையுடைய உறவினர்களும் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அதை போலீஸை வச்சு ஒடுக்கினாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஊர் ஃபுல்லாக இதே மாதிரி நிறைய இடங்களில் இதுக்கு எதிராக போராட்டம் நடத்தினாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா நாடு ஃபுல்லாக போராட்டம். அப்போ ஆரம்பித்த அந்த உள்நாட்டு கலவரம் 15 வருடமாக தொடர்ந்துட்டு இருக்குது. ஸோ நடுவில் பயங்கரமான ஒரு இயற்கை பேரழிவு 2 வருடம் முன்பு அப்படி ஒரு இப்போ மியான்மரில் வந்த மாதிரி அதை விட அதிகமாகவே சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் வந்து அப்படியே டோட்டல் வாஷ் அவுட் பண்ணிச்சு. ஸோ இங்கே மெயினாக ஏன் சொல்கிறேன்னா, அந்த பற்று தான் ஆரம்பமாக இருக்குது. எல்லா விதமான யுத்தமாக இருக்கட்டும் அல்லது குடும்பத்துக்கு இடையிலே பிரச்சனை வந்தாலும் சரி. ஸோ அதனால் இதை விடணும். அதுக்கு ஆத்ம உணர்வில் இருக்கணும். உடல் உணர்வை விட்டாலே நாம் கரெக்டாக தான் இருப்போம். இறைவன் நினைவிலே இருந்தால் கரெக்டாக தான் இருப்போம் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். சரி, 139. இவர்கள் நம்பிக்கை கொண்ட மக்களை விட்டு நிராகரிப்பவர்களை நண்பர்களாக எடுத்துக்கொள்கிறார்கள். என்ன, அவர்களிடையே இவர்கள் கண்ணியத்தை தேடுகிறார்களா? நிச்சயமாக கண்ணியம் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. இதே வந்து இன்னொரு டிரான்ஸ்லேஷனில், அத்தகையோர் விசுவாசிகளை தவிர்த்து நிராகரிப்போரையே தங்கள் பாதுகாவலர்களாக எடுத்துக்கொள்கிறார்கள். இவர்கள் அவர்களிடத்தில் கண்ணியத்தை தேடுகிறார்களா? அது அவர்களுக்கு இல்லை. ஏனெனில் நிச்சயமாக கண்ணியம் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியதாகும். ஸோ முஸ்லீம்களுக்கு சொல்கிறபடி பார்த்தா ஏதோ ஒரு பிரிவினைவாதமாக தோன்றும் இல்லையா? இப்போ முஸ்லீமாக இருக்கிறவங்களோட மட்டும் சேருங்க, மற்றவங்களோடலாம் சேராதீங்க, அந்த மாதிரி வருது. பெரும்பாலும் முஸ்லீம்கள் வந்து பல காரணங்களுக்காக ஒன்றாவே இருப்பாங்க. மேபி அவங்களுக்கு அந்த தொழுகை, அந்த மசூதி பக்கத்தில் இருக்கிறது, ஸோ இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் இங்கே இதை படிச்சுட்டு நம்ம அதை பார்க்கும்போது, ஓ, ஒருவேளை இதனால் தான் அப்படி பண்ணுறாங்களோ அப்படின்னு நமக்கு தோணலாம். ஏன்னா நிராகரிப்பவர்களை நீங்கள் தவிர்த்துட்டு விசுவாசிகளோடு இருங்கள் அப்படின்னு. இது ஆக்சுவலாக கிறிஸ்தவர்கள்கிட்டையும் இந்த ஜெகோவின் சாட்சிகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஏரியா ஃபுல்லாக அவங்க வாங்கிடுவாங்க, அங்கே தான் வீடு கட்டி இருப்பாங்க. மற்ற கிறிஸ்தவர்கள்கிட்ட அப்படி பழக்கம் இருக்கான்னு தெரில, பட்டு ஜெகோவின் சாட்சிகள்கிட்டையும் அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருக்குது. அது எதுக்குன்னா ஒரே மாதிரி நம்பிக்கை இருக்கும்போது இப்போ சர்ச்சுக்கு ஒரே டைம் போவாங்க, நிறைய நன்மைகளும் அதில் இருக்குது. ஆனால் அதுக்காக மற்றவர்களோட பேசாதீங்க, மற்ற மதத்தினரோட பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி இதில் அர்த்தம் வருது.
பாதுகாவலர்களாக நீங்கள் மற்றவர்களை எடுத்துக்கிறீங்களா? அவங்கக்கிட்ட கண்ணியம் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு இதை டைரெக்டாக முஸ்லீம்கள் புரிஞ்சிக்கிற மாதிரி நான் விளக்கம் கொடுக்குறேன். ஆனால் இதுக்கு பின்னாடி ஆழமான விளக்கமும் இருக்குது. அதுவும் நம்ம சேர்த்து சேர்த்து தான் கொடுக்குறோம். எது உங்களுக்கு பிடிக்குதோ அதை எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ நிச்சயமாக கண்ணியம் வந்து அவங்கக்கிட்ட இருக்காது, அல்லாஹ் கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பிரம்மகுமாரிகள் ஞானத்தை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, ஞானம் என்ன அப்படின்ட்டு. உடல் உணர்வை மறந்து ஆத்ம உணர்விலிருந்து ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் காமம் வராது, கோபம் வராது, வேற்றுமை வராது. பணக்காரன், ஏழை, இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம், அமெரிக்காக்காரன், ஆப்பிரிக்காக்காரன், யூதன் எதுவுமே வராது. எல்லாம் ஆத்மா ஒரு பிதாவுடைய குழந்தை அப்படின்னு இருக்கும். இப்போ இந்த ஞானத்தை நம்ம மற்றவர்களுக்கு கொடுக்குறோம். அதோடு சரி, அவங்களோட எந்த கணக்கல் கொடுக்கல் வாங்கலும் வச்சுக்கிறது கிடையாது. வச்சுக்கிட்டால் என்ன ஆகும்னா அவர்களோட போய் நீங்கள் பிறக்க வேண்டியதாகிடும். ஸோ இது வந்து ஆழமான கர்மத்தின் விதி. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே இறைவனுடைய ஞானம் என்ன? ஆத்மான்னு உணர்ந்து ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்க்கணும், பரமாத்மா நினைவிலே இருக்கணும். இதன் மூலமாக காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் அனைத்திலிருந்தும் விடுபடணும். இப்போ உதாரணத்துக்கு, ஏன்னா அப்போ தான் அமைதியாக இருக்கும். காமம் வந்தால் அமைதி போயிடும், கோபம் வந்தால் அமைதி போயிடும், பற்று வந்தால் அமைதி போயிடும், பேராசை அகங்காரம் வந்தால் அமைதி போயிடும். இப்போ அமைதி இருக்கணும்னா இதில் இருந்தெல்லாம் விலகணும். இதுக்கெல்லாம் காரணம் நான் உடம்புன்னு நினைக்கிறது தான். ஸோ நான் உடம்பு கிடையாது, ஒரு ஜோதி ஆத்மா, புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறேன். இறைவன் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஸோ அவரை நாம் வந்து மனக்கண்ணால் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். எந்த அளவுக்கு மனக்கண்ணால் பார்க்குறோமோ அந்த அளவுக்கு ஆத்மாக்குள்ளே சக்தி நிரம்பிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். அல்லாஹ் வந்து சோதிப்பதற்காகவே படைத்தார் அப்படின்ட்டு முஸ்லீம்கள் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ முஸ்லீம்களுக்கு அது உண்மையோ இல்லையோ, பிரம்மகுமாரிகளுக்கு ஒரு ஒரு வினாடியும் காமத்தினாலேயோ கோபத்தினாலேயோ பற்றுனாலேயோ பேராசைனாலேயோ அகங்காரத்தினாலேயோ டெஸ்ட் பேப்பர் வந்துக்கிட்டே இருக்கும். அது எண்ணத்திலே கூட, எண்ணத்தில் காமம் சார்ந்த எண்ணம் வந்தாலே ஃபெயில், கோபம் சார்ந்த எண்ணம் வந்தாலே ஃபெயில், பற்று பேராசை அகங்காரம் சார்ந்த எண்ணம் வந்தாலே ஃபெயில். ஸோ இப்போ காம வயப்பட்டு, ஏன்னா பிரம்மகுமாரி ஆகிட்டாலே காமம் இருக்கக்கூடாது. பிரம்மகுமாரி ஆகிட்டாலே அதுக்கப்புறம் அவங்க கணவன் மனைவி கிடையாது, சகோதரன் சகோதரி தான், இப்படி இருக்கணும். ஆனால் எப்போ யாராவது இதை வந்து ஸ்ரீமத் அப்படின்னு சொல்லுவோம், இறைவன் கொடுக்குற ஞானம். ஸ்ரீனா உயர்ந்த, மத்துனா வழி, அதனால ஸ்ரீமத் பகவத்கீதைன்னு சொல்கிறோம். ஸோ உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் கடவுள், அவர் கொடுக்குற வழி தான் உயர்ந்த வழியாக இருக்கும். ஸோ அதை நாம் ஃபாலோ பண்ணணும். அதை எதுக்கு ஃபாலோ பண்ணிட்டு நினைத்தால் அந்த செகண்ட் அவங்க முனாஃபிக் ஆயிடுறாங்க. பிரம்மகுமாரிகள் ஞானத்தின்படி, அதாவது முஸ்லீம் ஞானத்தையே அப்படியே பிரம்மகுமாரிகளுக்கு பொருத்தி சொல்கிறேன். அப்போ காமத்தினால் ஒருத்தரோட சேர்றோம் அப்படின்னா, அல்லது நமக்கு ஒரு பிரச்சனை வருது, இங்கே வந்து எதுவுமே என்னது இல்லைன்னு இருக்கிறது. இப்போ ஒன்றும் இல்லை, சொத்தை அபகரிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே உங்களுக்கு ஒரு 4 பேர் சப்போர்ட்டுக்கு வராங்க, உங்கள் சொந்தக்காரங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்றாங்க. இப்போ அவங்க இந்த ஞானத்தை எடுக்கலை, எடுத்தால் இப்படி சொல்ல போகிறது கிடையாது. அப்போ ஒரு நம்மளும் சொத்தை இழந்திருக்கிறோமா, அந்த ஒரு கோபம், கவலை, சரி ஒருத்தவங்க வராங்க நீ என்ன நான் பார்த்தலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் நினைக்கிறீங்களா கடைசி வரைக்கும் அவங்க அப்படி இருப்பாங்கன்ட்டு? இப்போ பார்க்குறோம்ல, உக்ரைன் வந்து அவ்வளோ பெரிய நாடு ரஷ்யாவை எதிர்த்து சண்டை போடுது. என்ன தைரியம்? அமெரிக்கா இருக்குது, மற்ற நாடுகள்லாம் அது கூட இருக்குன்ட்டு டமால் அமெரிக்கா கைட்டி விட்டுச்சு. கரெக்டான எக்ஸாம்பிள். கண்ணியத்தை தேடுறீங்களா மனிதர்கள்கிட்ட? அப்படியே இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஸோ இங்கே கண்ணியம்ன்றதை விட மனம் மாறிக்கிட்டே இருக்கும். அது தெரியாமல் அந்த மனிதர்கள் கையை பிடிச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நாம் ஏமாந்துடுவோம். ஆனால் கடவுள் சொல்கிறார், நான் சொல்கிற வழிபடி நீ நட, உனக்கு நான் பாதுகாப்பு. இன்னொன்று, உலகம் அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு தான் இறைவன் அந்த ஞானத்தை கொடுக்குறார். இறைவன் வந்து 90 வருஷம் முடிஞ்சிச்சு, இன்னும் சில வருடங்கள் தான் இருக்குது. அழிய போகிற உலகத்தை பிடிச்சிக்கின்னா, இப்போ ஒரு பெரிய பேங்காக்கில் வந்து ஒரு பெரிய பில்டிங்கு விழுந்தது, மியான்மரில் நிறைய பில்டிங் விழுந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு பில்டிங்க்கு சொத்து பிரச்சனை வந்து பயங்கரமாக அடித்தடி வெட்டு குத்துன்னு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 2 நாள் முன்னாடி, அதாவது நிலநடுக்கத்துக்கு 2 நாள் முன்னாடி. இப்போ பார்க்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும், இதுக்காகவா அடிச்சுக்கிட்டோம், தரமட்டமாக போயிடுச்சே அப்படின்னு தோணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் வாழறோம். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு நாம் அமைதியாக இருக்கணும், இல்லாட்டினா நம்ம மாட்டிக்குவோம். ஸோ அவங்கக்கிட்ட யாரோ ஒருத்தங்க இருக்கிறாங்கலாம் சேர்ந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஏன்னா கடவுளுடைய வழிபடி நடக்கும்போது அவர் உங்களுக்கு பொறுப்பு. ஆனால் கடவுளுடைய வழியை மீறி நீங்களே சட்டத்தை கையில் எடுக்கிறீங்கன்னும் போது கடவுள் விட்டுருவார், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் கடவுளை குற்றம் சொல்ல முடியாது. ஸோ அதான் இங்கே சொல்லப்பட்டிருக்குது. அவங்கக்கிட்ட பாதுகாப்பு தேடுறீங்களா? ஏன்னா இறைவனுடைய இது வந்து பிரம்மகுமாரி பிரம்மகுமாரி அல்லாதவர்கள், முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர்கள் அப்படி அர்த்தமே கிடையாது. இறைவனுடைய ஞானத்தை ஃபாலோ பண்ணால் முதல்ல இந்த மாதிரி விஷயமே பண்ண மாட்டோம். பண்ணலைனாலே அவங்க முனாஃபிக்குகள் தான், அல்லது நிராகரிப்பாளர்கள். அவங்க நீங்கள் பிடிச்சிக்கிட்டு ஆதாரமாக பிடிச்சிக்கிட்டு ஒரு விஷயம் கடவுள் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன ஒரு விஷயத்தை பண்ணுறீங்க அப்படின்னா அவர்கள் கண்ணியத்துடன் கடைசி வரை இருக்க மாட்டார்கள், மனம் மாறும். அவனுக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலைமை இருக்கும்போது, டேய் போடா உனக்காக கோர்ட்டு கேஸுன்னு வந்துட்டுதுன்னா என் பொண்டாட்டி பிள்ளை யார் சாப்பாடு போடுறதுன்ட்டு டப்புன்னு நிறுத்திடுவாங்க. ஸோ இதில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
அதே கடவுள் வழிபடி நான் தான் அவர் நான் காப்பாற்றுறேன்றார். சரி, 140. மேலும் அல்லாஹ்வுடைய வசனங்களை அவற்றை நிராகரிக்கப்படுவதையோ, சரி ஓகே, இது போதும். நம்ம மீதியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். எல்லோருக்கும் மீண்டும் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். ஸோ நம்ம ஏற்கனவே அது ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். ரம்ஜான் அந்த புனித மாதம் குரான் இறங்கியதற்கான மாதம் இல்லையா? ஸோ அது தெரியுது மாதம். பட் இந்த நோன்பு முடித்து ரம்ஜானை கோலாகலமாக கொண்டாடுறாங்க இல்லையா, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குதா அப்படின்னு முஸ்லீம் சகோதர சகோதரிகள் அவசியம் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்கள். ஏன்னா ரம்ஜான் நோன்பை பற்றி தான் வீடியோலாம் பார்க்குறோம். இந்த ரம்ஜான் பண்டிகைக்கு அதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் காரணம் இருக்குதா அப்படிங்கிறத அவசியம் தெரியப்படுத்துங்க. அல்லது ஜஸ்ட் அந்த மாதம் முடிஞ்சிருச்சுன்னு கொண்டாடுறோமா? ஓம் சாந்தி.